பொதுமக்கள் நிறைய பேர் வந்து உங்கள் அன்பு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதோட வீடியோவை இன்னைக்கு ஃபுல் எலாபரேட் பண்ணி என்ன உண்மையிலே நடந்திருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராமில் ஒரு புது ரூல்ஸு, ஆபாசமாவோ அறநிறுவனமாவோ வீடியோ இதுக்கு மேலே போட்டிங்கன்னா பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி அந்த வீடியோவை டவுன்லோட் செய்து இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக பதிவு செய்து நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு வார்னிங்காக கொடுக்கப்படும். ரெண்டாவது தடவையும் இதே மாதிரி செய்தாங்கன்னா பத்து லட்ச ரூபாய் பனிஷ்மெண்ட்டு, ஏழு வருஷம் சிறை தண்டனை. இதை சார்ந்தும் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அட் அ டைமில் Trichy Sadhana, Suriya rowdy baby, G P Muthu இவங்க மூணு பேருமே சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக புதுசாக ஒரு சம்பவத்தை அரங்கேற்றுறாங்க. அது என்ன உண்மை எது பொய்ன்றதை நம்ம இதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே சமுதாய ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது.